எனக்கு வந்து நிறையா யூடியூப்பை பார்த்து தான் நான் வந்து இந்த ALP கிளாஸில் சேர்ந்தேன். எனக்கு சேர்றதுக்கு ஒரு உந்துதல் சக்தியை ஏற்படுத்தி எனக்கு வந்து இதில் சேரணுங்கிற ஒரு ஆசை வந்து நான் சேர்ந்தேன். ஆனால் நான் அது வந்து சேர்ந்தது வந்து எனக்கு எவ்வளோ ஒரு நல்ல காரியங்களெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னு எனக்கு இப்போ புரியுது. முதல்ல இந்த காலையில் அவங்க வச்ச அந்த கிளாஸ் நேரம் வந்து மிகச் சரியான ஒரு நேரமாக எனக்கு படுது. ஏன்னா நீங்கள் அதுக்கப்புறம் வச்சுருந்தா என்னாலெல்லாம் கலந்துருக்க முடியாது. ஆனால் அந்த காலை நேரம் எனக்கு வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் அமைதியாக என்னால் வந்து அதை கான்சன்ட்ரேட் பண்ண முடிஞ்சுது. அதுக்கு வந்து சாருக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து படித்ததில் வந்து இந்த அட்வான்ஸ் கிளாஸில் வந்து நட்சத்திர புள்ளிகளை வச்சு நம்ம வந்து நிகழ்வுகளை வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு படித்தேன். ஒரு 2 வருஷமாகவே என் பையன் காலையில் எந்திரிச்ச உடனே என்னால் முடியல, நான் வேலையை ரிசைன் பண்ண போகிறேன் அப்படின்னே சொல்லிக்கிட்டே இருப்பான். நான் வந்து நீ இன்னொரு வேலையை பார்த்துக்கிட்டு நீ வந்து ரிசைன் பண்ணு, அதுக்குள்ளே அவசரப்பட்டு ரிசைன் பண்ணாத அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்படியே தான் அந்த நிகழ்வுகள் போயிட்டே இருந்தது. எனக்கு அன்னைக்கு பூரா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்ன பையன் இப்படி சொல்லிகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் அந்த அட்வான்ஸ் கிளாஸ் வந்ததுக்கப்புறம் எனக்கு புரிஞ்சுது, அவனோட ALP வந்து மேஷம், கேது 10ல் இருக்குது, 5 9க்கு உள்ள புள்ளிகள் வந்து 10ல் இருந்தால் வந்து அது வந்து ரொம்ப வேலைக்கு வந்து ஒரு சிரமமான காலம்னு என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் பார்த்துட்டு என் பையன்கிட்ட இன்னும் ஒரு வருஷம் பொறுத்துக்கோ, உன்னோட இதெல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து எனக்கும் என் மகனுக்கும் வந்து அந்த நிகழ்வு வந்து ரொம்ப ஒரு வருத்தப்படக்கூடிய நிகழ்வாக இல்லாமல் சரி சீக்கிரம் முடிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் வந்திருக்கோம். அது மாதிரி என் பொண்ணு வந்து PR வாங்கணும், என்னம்மா கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு ஃபாரின்லேருந்து கவலைப்பட்டப்போ அதை 3ஆம் புள்ளியை பார்த்து மூணாம் பாவ நட்சத்திர புள்ளி வந்து 8ல் இருக்குது, அது அந்த ALP மாறினதுக்கப்புறம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு திடமாக சொல்லக்கூடிய ஒரு இதுவும் எனக்கு கிடச்சிது. இந்த மாதிரி நிறையா நிகழ்வுகள் என்னோடய தம்பி பையனுக்கு பொண்ணு பார்க்கும்போது பொண்ணு வீட்டில் ஜாதகம் பொருந்திருக்கு, நமக்கு பொருந்தலை, என்ன செய்கிறது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது நான் பார்த்து அந்த ALP வந்து 6 8 வர்றது, அதனால் வேண்டான்னு ஒரு திடமான முடிவை வந்து என்னால் சொல்ல முடிஞ்சுது. இதெல்லாம் வந்து நான் ALPயில் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு சாத்தியமான ஒன்றா இருந்தது. அதுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து இந்த ALP குருமார்கள் வந்து என்னை வந்து ரொம்ப ஒரு மனசை கவர்ந்த நபர்கள் ஆயிட்டாங்க. சத்யநாராயண சார் சொல்லும்போதே எனக்கு வந்து எமோஷனில் வந்து ஒரு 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 மகிழ்ச்சி கலந்த ஒரு கண்ணீர் வருது. இப்படி ஒரு குரு எங்களுக்கு கிடைச்சதுக்கு நாங்கள் என்ன பாக்கியம் பண்ணி எங்கள் முன்னோர்கள் செய்த ஒரு இதனால நான் இந்த கிளாஸில் வந்து எனக்கு சேர்றதுக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். ரொம்ப அழகாக, ரொம்ப பொறுமையாக எனக்கு அவர் சொல்கிறது வந்து ரொம்ப ஒரு ரொம்ப புரியுது, எனக்கு நல்லாவே புரியுது. நான் வந்து ரொம்ப வெளியில் வந்து என்னை காட்டிக்க விரும்ப மாட்டேன். எப்போவுமே குடும்பம், குழந்தைகள்ன்ற ஒரு வட்டத்துக்குள்ளேயே நான் இருப்பேன். நான் வெளியிலலாம் ரொம்ப வந்ததில்லை. அதனால் நான் ரொம்ப ஹேண்ட் ரைஸ் பண்ணி எதுவும் சொல்ல மாட்டேன், வைக்க மாட்டேன். ஆனால் அவரோட அணுகுதல் வந்து எனக்கு அணுகுமுறை வந்து எனக்கு வந்து ரொம்ப நான் ரொம்ப ஈஸியாக இருந்ததுனால நானும் ஹேண்ட் ரைஸ் பண்ணி சில கேள்விகளை கேட்டு, சில கேள்விகளுக்கு விவரம் கேட்டு நான் பண்ணினேன். அது இந்த சத்யநாராயண சார் பொறுமையோடு சொல்கிறது தான் எனக்கு வந்து தைரியத்தை கொடுத்து என்னைய வந்து வெளியே வர பண்ணியிருக்குது. அடுத்து சாந்தி தேவி மேடத்தை பற்றி கட்டாயம் சொல்லணும். அதாவது எல்லாருக்கும் வந்து லட்சுமி கடாட்சமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க சில பேரை பார்த்தா. எனக்கு சாந்தி தேவியை மேடம் பார்த்தா ஒரு அறிவு கடாட்சம் நிறைஞ்ச ஒரு மனுஷியாக எனக்கு தெரியுது. அவ்வளோ ஒரு சரஸ்வதி தேவியோட அம்சம் அவங்களுக்கு இருக்குது. அதாவது யார்கிட்ட நம்ம ஜோதிடம் கற்றால் நமக்கு வந்து அந்த புரிதல் இருக்குமோ அந்த அந்த நபரிடம் நம்ம கரெக்டாக போய் சேர்ந்துருக்கோம் அப்படிங்கிற உணர்வு எனக்கு தோணுது. எங்கள் குருமார்கள் ரெண்டு பேருக்கும் என்னோட வணக்கங்கள். அடுத்து pothuvudaimoorthy sir வந்து அவர் வந்து நாங்கள் வாழும் காலத்தில் நாங்கள் காணும் சித்தர் தான் என்னால் சொல்ல முடியுது. நிச்சயமாக நான் எங்களை மாதிரி சாதாரண அறிவு உள்ளவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அவர் எக்ஸ்ட்ராடினராக இருக்கிறதுனால இந்த மாதிரி சில விஷயங்கள் அவரால் பண்ண முடியுதுன்னு எனக்கு தோணுது. அவரோட ஆப்பு வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ண முடியுது. எனக்கு 65 வயசாகுது. நான் வந்து ரொம்பெல்லாம் படிக்கலை, ஸ்கூல் ஃபைனல் தான் படிச்சிருக்கேன். எனக்கே வந்து அந்த ஆப்பு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கிறது இருக்குது. எனக்கு அது ஒரு பெரிய கஷ்டமாக தெரியல. அந்த அளவுக்கு அவ்வளவு அவர் அதை வந்து அவர் வந்து அவ்வளவு ஈஸியாக எங்களுக்கு கொடுத்துருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து இந்த கிளாஸ் முடியுதே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்து எனக்கும் வருது. ஆனால் அதை எங்கள் கூட எப்போவும் நீங்கள் டச் இருக்கலான்னு ஒரு இது நீங்கள் கொண்டாந்துருக்கிறதும் எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதனால் நான் வந்து ALP வந்து என் வாழ்க்கையில் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு திருப்தியான ஒரு சந்தோஷமான நிகழ்வாக நான் கருதுகிறேன். வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் என்னோட நன்றியும் பணிவான வணக்கங்கள். நன்றி.